அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த வருட இறுதி, அதாவது இன்று முப்பதாம் தேதி, இன்னும் ஓரிரு நாட்களிலே புதியதொரு வருடம் பிறக்க போகின்றது. அந்த வருடம் பிறப்பதற்கு முன்னரே விமான விபத்துக்கள் என்பது இப்போது தீவிரமாக, அதுவும் மக்களை உலி உயிர் பலி எடுக்கின்ற அளவுக்கு அதிகமாக தொகையான மக்கள் உயிர் பலி எடுக்கின்ற அளவுக்கு விமான விபத்துகள் இடம்பெற்று வருகின்றது. இதில் மிக முக்கியமாக இந்த தென்கொரியாவுடைய முவான் நகரில் இடம்பெற்ற விமான விபத்தை சொல்ல வேண்டும். அதே போன்று இந்த அஜர்பைஜான் அஜர்பைஜானுக்கு சொந்தமான விமான விபத்தை சொல்ல வேண்டும். கசகஸ்தானில் இடம்பெற்ற விமான விபத்து. அதோடு இன்னும் ஒரு விமானம் அல்லது அதனுடைய இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு பதட்டத்தை ஏற்படுத்திய விடயம் என்று பார்க்கின்ற போது, நோர்வேயினுடைய ஒஸ்லோவிலிருந்து இந்த ஆம்ஸ்டர்டாம் நோக்கி பயணித்த விமானமும் நேற்றைய தினம் கொஞ்சம் இயந்திர கோளாறு ஏற்பட்டதனால் உடனடியாக தரையிறக்கப்பட்டதனால் அங்கு பயணித்த மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு இந்த கனடியன் ஏர்லைன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விமானமும் ஒரு இயந்திர கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்ட விடயங்கள் என்று இப்படியான விடயங்கள் தான் அதிகமாக இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, ரஷ்யாவினுடைய தாக்குதலினால் ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட விடயம் என்பதுதான் இப்போது உலக செய்திகளாகவே மாறி இருக்கின்றது. ரஷ்யாவை எங்கே அமர்த்தலாம் என்று பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இந்த விமான விபத்தில் வைத்து அமர்த்துவதற்கு இப்போது தயாராகி வருகின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். என்ன விடயம் என்று பார்க்கின்றது, அஜர்பைஜான் என்று சொல்லப்படுகின்ற நாட்டிலே, அதாவது ரஷ்யாவினுடைய எல்லைக்கு கொஞ்சம் கீழே உள்ள ஒரு நாடு, இந்த அஜர்பைஜான் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாட்டிலிருந்து பயணித்த விமானமானது கசகஸ்தான் பகுதியிலே வைத்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு, அல்லது வீழ்ந்து நொறுங்கி இருந்தது. இதிலே முப்பத்தி எட்டு பேர் வரையிலே உயிரிழந்திருந்தார்கள். இதிலே பலர பலரும் குற்றங்களை சுமத்தி வந்தார்கள். வெறுமனே இது இந்த விமானம் தானாக விபத்துக்குள்ளாகவில்லை, மாறாக இதை யாரோ தாக்கி இருக்கின்றார்கள், ஒருவேளை உக்ரைனாக இருக்கலாம் என்று பலரும் கருத்துக்களை முன்வைக்கின்ற போதுதான் இப்போது ரஷ்யாவுடைய அதிபராக இருக்கின்ற விளாடிமிர் புடின் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த அஜர்பைஜானுடைய ஜனாதிபதிக்கு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார், மன்னிப்பு கோரி இருக்கின்றார், ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது, அதாவது தாங்கள் தான் அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக சொல்லவில்லை, மாறாக இந்த விமான விபத்தை இட்டு நாங்கள் மனவருத்தம் கொள்கின்றோம், ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம், மன்னித்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய எல்லைக்குள்ளே இடம்பெற்ற ஒரு விபத்து, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலும் அதற்காக நாங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த விமான விபத்திலே உயிர் பிழைத்து இப்போது காயமடைந்தவர்கள் மீண்டு வர வேண்டும் என்பதை நாங்கள் ஆசை கொள்கின்றோம் என்பதை இந்த புட்டின் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதிலிருந்து ஒரு உண்மை வெளிச்சத்துக்கு வருகின்றது. இந்த விமான விபத்திற்கு காரணம் ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு படைதான், அல்லது இந்த வான் பாதுகாப்பு படையானது உக்ரைனினுடைய இந்த ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவுக்குள்ளே நுழைவது வழமையாக இருக்கின்றது. சொற்ப நாட்களுக்கு முன்னர் ரஷ்யாவினுடைய ஒரு கட்டடத்தை தாக்கி இருந்தார்கள் இந்த ஆளில்லா விமானத்தினூடாக. இப்படியாக உக்ரைன் ஊடாக, உக்ரைன் என்று சொல்வதை விட மேற்குலகம் அந்த உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்பது அத்தனையுமே மேற்குலகம் தான். எனவே இந்த உக்ரைனை மையமாக கொண்டு மேற்குலகத்தினுடைய விமானங்கள் உள்நுழைந்து விடக்கூடாது என்பதற்காக ரஷ்யா வான்கா வான் பாதுகாப்பு படையானது தீவிர கண்காணிப்பில் இருக்கு. எனவே அந்த வான் பாதுகாப்பு படையினுடைய ஒரு தவறான அல்லது அவர்களுடைய தவறான புரிதலினால் ஏற்பட்ட ஒரு தாக்குதலினால் தான் இந்த அஜர்பைஜானுக்கு சொந்தமான விமானம் விபத்திற்கு உள்ளாகி இருக்கின்றன விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதை நேரடியாக ரஷ்யாவினுடைய பிரதமர் குறிப்பிடவில்லை, ரஷ்யாவுடைய அதிபர் குறிப்பிடவில்லை. மாறாக அவர் குறிப்பிட்ட விடயம் மன்னித்துக் கொள்ளுங்கள், எனவே இந்த விடயத்திற்கு நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றோம் என்று குறிப்பிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இதிலிருந்து ஒரு விடயம் புலப்படுகின்றது, ரஷ்யாவுடைய தாக்குதலால் தான் அது அந்த விமானம் தீக்கிரையாகி இருக்கின்றது என்பது. அது மாத்திரமல்லாமல் இப்போது அஜர்பைஜான் அவர்களிடம் சில கோரிக்கைகளை முன்வைத்திருப்பதாகவும் சில சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக அந்த விமானத்தை ரஷ்யா தான் மீண்டும் வாங்கி தர வேண்டும் என்றும் உயிரிழந்தவர்களுக்கு நட்ட ஈடு அல்லது உயிரிழந்தவர்களுக்கான ஈடு கொடுக்க வேண்டும் என்பதையும் ரஷ்யாவிடம் இப்போது அஜர்பைஜான் சுட்டிக்காட்டியிருப்பதாகவும் அதை கூறி குறிப்பிட்டு கோரியிருப்பதாகவும், எனவே மிக விரைவிலே அதற்கு ரஷ்யா சம்மதம் தெரிவிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஒருவேளை அதையும் அவர்கள் செய்தால் நிச்சயமாக இது ரஷ்யாவுடைய தாக்குதலினால் தான் இந்த விமானம் விமான விபத்து இடம்பெற்றது என்பது நூற்றுக்கு நூறு வீதம் உறுதியாகி விடுகின்ற உண்மையாகவும் இருக்கின்றது. அது அதோடு இன்னும் ஒரு விமான விபத்து இந்த வருடத்தினுடைய இறுதி விமான விபத்துகளோடு முடிய போகின்ற இந்த வருடம். இந்த விமான விபத்து என்று பார்க்கின்ற போது இந்த தாய்லாந்தினுடைய தலைநகராக இருக்கின்ற பேங்காக், இந்த பேங்காக்கிலிருந்து தென்கொரியாவினுடைய முவான் என்று சொல்லப்படுகின்ற நகரம் நோக்கி பயணித்த இந்த ஒரு இன்னும் ஒரு விமானம் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒரு பேர், அதாவது நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள், ஆறு ஊழியர்கள் என்று நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் பயணித்த விமானமானது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விபத்துக்குள்ளாகியிருந்தது, இருபத்தி எட்டாம் தேதி விபத்துக்குள்ளாகியிருந்த இந்த விபத்தின் காரணமாக மிகப்பெரிய உயிரிழப்புகள் இடம்பெற்றிருந்தது. முற்றுமுழுதாகவே விமானம் தீக்கிரையாக்கப்பட்டு விட்டது. இதற்கு காரணம் என்னவென்று அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், தரை இறங்குகின்ற கியர், அதாவது தரை இறக்கப்படுகின்ற அந்த கியரில் ஏற்பட்ட பழுது கோளாறு தான் இந்த விமானத்தினுடைய இந்த இந்த விமானம் தீக்கிரையாகியதற்கு விபத்துக்கு காரணம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் சில ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றது, அந்த விமானம் இறங்குவதற்கு தரையிறங்குவதற்கு முன்னர் அந்த விமானத்தினுடைய இறக்கையிலே ஒரு பறவை மோதியதாகவும், இதனால் அந்த விமானத்தினுடைய இறங்குகின்ற இறங்கு அதாவது விமானத்தை தரையிறக்குகின்ற கியர் செயலிழந்திருக்கின்றது, இதனால் தான் அந்த விமானம் விபத்து இடம்பெற்றிருப்பதாகவும் பலர் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அந்த விமான விபத்தை பார்க்கின்ற போது ஒரு விடயம் புலப்படுகின்றது. ஒருவேளை தரையிறக்க செய்யப்படுகின்ற அந்த கியர் பழுதடைந்ததன் காரணமாக அந்த விபத்து இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு விடயம், அந்த விமானியினுடைய பிழையான கணிப்பு கூட அந்த விமான விபத்திற்கு காரணமாக இருக்கலாம். காரணம், தரை இறக்கப்படுகின்ற அந்த அந்த கியர் சொல் அந்த கியரை அவர் நன்றாக விமானம் பதிந்த பின்னர் அல்லது தரையிலே மோதிய பின்னர் தான் அவர் அழுத்தி இருப்பாரோ என்ற ஒரு சந்தேகமும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், அந்த விமானத்தினுடைய அடிப்பகுதி, அதாவது வயிற்று பகுதி நேரடியாகவே தரையோடு மோதி சறுக்கி சென்ற காணொலியாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் அந்த அந்த விமானம் தரையிறங்குகின்ற போது வெளிவருகின்ற சில் எதுவுமே வெளிவராத தன்மை காணப்பட்டது. இதனால் மிகப்பெரிய ஒரு விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட அந்த விமானத்திலே வந்த முழு பேருமே உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் வந்த செய்தியை பார்க்கின்ற போது நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், இரண்டு பேர் இரண்டு பேர் தீவிர சிகிச்சை பிரிவிலே இருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்போது வெளியாகி இருக்கின்ற செய்தியின்படி பார்க்கின்ற போது நூற்றி எண்பத்தி ஒரு பேருமே உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு அதிர்ச்சி செய்தி தான் வெளியாகி இருக்கின்றது. எனவே இது ஒரு இந்த இந்த வருடத்தினுடைய இறுதியில் இடம்பெற்ற மிகப்பெரிய விபத்துக்களாக காணப்படுகின்றது. எனவே இப்போது தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த விமான நிறுவனம் அந்த விமான நிறுவனம், குறிப்பாக இந்த விமானத்திலே பயணித்தவர்கள் என்று பார்க்கின்ற போது முவான் பகுதியைச் சேர்ந்தவர்கள் தான் முழுவதுமே. குறிப்பாக பாங்காக்கை சேர்ந்தவர்கள் இரண்டு பேர் தான், தாய்லாந்தை சேர்ந்தவர்கள் இரண்டு பேர் தான், மீதி எழுபத்தி ஒன்பது பேருமே அந்த தென்கொரியாவை சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதோடு அந்த விமான நிறுவனம் இப்போது மக்களிடம் மன்னிப்பு கோரியிருக்கின்றார்கள், ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கின்றார்கள். தாங்கள் இந்த தென்கொரிய அரசாங்கம் எடுக்கின்ற முடிவுகளுக்காக காத்திருக்கின்றோம், தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அது சார்ந்து விடயங்கள் வெளிச்சத்துக்கு வருகின்றது உடனுக்குடன் தெரியப்படுத்தவும் நாங்கள் காத்திருக்கின்றோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விமான விபத்துக்கள் குறிப்பாக ஓரிரு நாட்கள், அதாவது இந்த பாலன் பிறப்பு, குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலம் முதல் கடந்த இருபத்தி எட்டு இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி இடைப்பட்ட காலத்துக்குள்ளே மாத்திரம் இருநூற்றி இருநூற்றி பத்து பேர் வரையிலே உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த விமான விபத்துக்களினால். எனவே அதோடு இந்த நோர்வேயினுடைய ஒஸ்லோ பகுதியிலிருந்து ஆம்ஸ்டர்டாம் நோக்கி பயணித்த விமானமும் ஒரு கோ இயந்திர கோளாறு காரணமாக திடீரென தரையிறக்கப்பட்டிருந்தது. இதிலும் நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பயணித்திருந்தார்களாம். அவர்கள் இப்போது பத்திரமாக மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது விமான விபத்துக்களால் மக்கள் அச்சம் கொண்டிருக்கின்றார்கள். எனவே எல்லோருமே அவதானமாக செயற்படுவதும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.